Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். ரைஸ் கஞ்சி. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரம் அரிசி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகு, நல்லா கலரி நல்லா கலரிக்கோங்க. சீரகம் கொஞ்சமாக, உப்பு கொஞ்சம், பிளாக் சால்ட் கொஞ்சம் நல்லா போட்டு கலரிக்கோங்க. கொத்தமல்லி, இது நல்லா கலரி வச்சுக்கலாம். அப்புறம் நான் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை, கொஞ்சமாக மிளகு, ரெண்டு மிளகு போட்டு நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். தாளித்து ஊற்றி நல்லா கலரிக்கோங்க. இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போது நம்ம அருமையான ரைஸ் கஞ்சி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க for more updates. Thank you.